U G Tamil lesson channel, Thiruvalluvar university. அதுல இருக்கிற பாடங்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது செமஸ்டர் ஃபோர், ஐந்திணை பகுப்பும் சூழலியலும். ஐந்திணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தலைவன் தலைவி இருவரது மனம் ஒத்த அன்பை மையமாக கொண்டு வகுக்கப்பட்டதுதான் ஐந்திணை என்பது. இதை பார்த்தீங்கன்னா அன்பின் ஐந்திணை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லும்போது இதனை நம்ம மூன்று வகையில பிரிக்கலாம். அவை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முதற்பொருள் அப்படிங்கிறத நம்ம இரண்டு வகையில பிரிக்கலாம். அவை நிலம், பொழுது அப்படின்னு அழைக்கப்படுது. நிலத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து வகைகள்ல பிரிக்கிறோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சினா என்ன அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடத்தையும் நம்ம குறிஞ்சி அப்படின்னு சொல்றோம். முல்லை என்பது காடும் காட்டை சார்ந்த இடத்தையும் நம்ம முல்லை அப்படிங்கிறோம். வயலும் வயல் சார்ந்த இடத்தையும் நாம் மருதம் அப்படிங்கிறோம். கடல் சார்ந்த இடத்தை நம்ம வந்து நெய்தல் அப்படிங்கிறோம். அடுத்தது குறிஞ்சியும் முல்லையும் தன் இயல்பு திரிந்து இருப்பதை நாம் பாலைன்னு சொல்லுவோம். இல்லாட்டினா வெற்று மணல் இருக்கின்ற பகுதியை பாலை அப்படின்னு சொல்றோம். இங்க பொழுது அப்படின்னு சொல்லும்போது அதை இரண்டு வகையில பிரிக்கலாம். ஒண்ணு பெரும் பொழுது, மற்றொன்று சிறு பொழுது அப்படிங்கிறது. அடுத்தது கருப்பொருள் அப்படின்னு சொல்லும் போது அதுல என்னெல்லாம் இடம்பெறும் அப்படின்னா, அந்த திணைக்கு உரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இதை எல்லாமே அதுல இடம்பெறுறது தான் கருப்பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது உரிப்பொருள் சொல்லும் போது அந்த திணைக்குரிய ஒழுக்கம் உரிப்பொருளாக இடம்பெறுகின்றது. இதுல குறிஞ்சி நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் இடம்பெறுது. முல்லை அப்படின்னு சொல்லும்போது இருத்தலும், அதாவது தலைவன் வருவான் அப்படிங்கிறதுக்காக காத்து இருத்தல் அப்படிங்கிறது முல்லை நிலத்துக்கு உரிய உரிப்பொருளாக இருக்கின்றது. மருதம் அப்படின்னு சொல்லும்போது ஊடல் அப்படிங்கிறது மருத நிலத்தினுடைய உரிப்பொருள். நெய்தல் அப்படின்னு சொல்லும்போது இரங்கல் அப்படிங்கிறது நெய்தல் நிலத்துக்கான உரிப்பொருள். பாலை அப்படின்னு சொல்லும்போது பிரிவு என்பது பாலை நிலத்துக்கான உரிப்பொருள். இன்று நாம் ஐந்திணையினுடைய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இதை நம்ம மூன்றையும் நாம் இன்றைக்கு பார்த்தோம். நன்றி.